இன்று புரட்டாசி மாத மூன்றாவது சனிக்கிழமை. பெருமாளுடைய முழு அனுகிரகமும் கிடைக்க, நம்மளுடைய தீராத கஷ்டங்கள், குடும்ப கஷ்டங்கள், வெளியில் சொல்ல முடியாத கஷ்டங்கள் அனைத்தும் நீங்க பாகவத புராணத்தில் உள்ள பெருமாளுடைய கவசத்தை தான் இப்போ நம்ம தெரிஞ்சுக்க போகிறோம். ரொம்ப அற்புதமான ஒரு நாள், சனி பிரதோஷம், மேலும் கோ துவாதசி என்பதாக பல முக்கிய நிகழ்வுகள் இருக்கக்கூடிய அற்புதமான சக்தி வாய்ந்த தினம். இன்றைய தினம் கேட்க கைமேல் பலன் கிடைக்கும். நம்மளுடைய தீராத கஷ்டங்கள் அனைத்தும் நீங்க எம்பெருமான் ANUGRAHAM புரிவான். முதல் இப்போ நம்மளுடைய கஷ்டங்களிலிருந்து நம்மை கைதூக்கி காப்பாற்ற வேண்டும் என்பதாக பிரார்த்தனை செய்வது போல் அமைந்துள்ள வெங்கடேச கராவலம்ப ஸ்தோத்திரத்தை தமிழ் அர்த்தத்தோடு தெரிஞ்சுட்டுலாம். இந்த ஸ்தோத்திரத்துக்கு மட்டும் எதுக்காக தமிழ் அர்த்தம் அப்படின்னா, பல பேர் ரொம்ப நாளாக கேட்டுன்றதுனால இப்போ தமிழ் அர்த்தத்தோடு தெரிஞ்சுட்டுலாம். ஸ்ரீசேஷசைல சுனிகேதன திவ்யமூர்த்தே நாராயணாச்சுத ஹரே நளினாயதாக்ஷா நீலாகடாட்ச பரிரக்ஷித சர்வலோகா ஸ்ரீ வெங்கடேச மம தேஹி கராவலம்பம். சேஷாச்சலத்தில் எழுந்து அருளியிருக்கும் திவ்யமூர்த்தியே நாராயணா, அச்சுதா, ஹரியே, உன்னை நான் வணங்குகின்றேன். அனைத்து உலகத்தையும் விளையாட்டாகவே காத்தருளும் வெங்கடேசனே, எனக்கு உதவிட உன் திருக்கரத்தை அளிப்பாயாக. பிரம்மாதிவந்தித பதாம்புஜ சங்கபாணே ஸ்ரீமத் சுதர்சன சுசோபித திவ்யஹஸ்தா காருண்யசாகர சரண்ய சுபுண்ணியமூர்த்தே ஸ்ரீ வெங்கடேச மம தேஹி கராவலம்பம். பிரம்மா முதலியவர்களால் வணங்கப்படும் பாதத் தாமரைகளை உடைய சங்கு பாணியே, கையில் அழகான ஒளிவிடும் சுதர்சன சக்கரத்தை ஏந்தியவரே, கருணை கடலென விளங்குபவரே, சரண் அடைவோரின் புண்ணிய மூர்த்தியே, ஸ்ரீ வெங்கடேசனே, உமது நேசக்கரத்தை எனக்காக நீட்டி அருள வேண்டும். வேதாந்த வேத்ய பவசாகர கர்ணதாரா ஸ்ரீபத்மநாப கமலார்ச்சித பாத பத்மா லோகைக பாவன பராத்பர பாபஹாரின் ஸ்ரீ வெங்கடேச மம தேஹி கராவலம்பம். வேத வேதாந்தங்களாலும் ஆராய்ந்து அறிய முற்படும் லட்சிய முன்னோடியே, தாமரையில் வீற்றிருப்பவளால் பூஜிக்கப்படும் பாதத் தாமரைகளை உடைய பத்மநாபரே, உலகத்தையே காக்கும் பராத் பரரே, பாபஹாரியே, பாவங்களை அழிப்பவரே, ஸ்ரீ வெங்கடேசனே, உம்முடைய அபயக்கரத்தை எனக்காக நீங்கள் நீட்டுங்கள். லக்ஷ்மிபதே நிகமலக்ஷ்ய நிஜஸ்வரூபா காமாதிதோஷ பரிஹாரக போததாயின் தைத்யாதிமர்தன ஜனார்தன வாசுதேவா ஸ்ரீ வெங்கடேச மம தேஹி கராவலம்பம்.
மகாலட்சுமியின் நாயகரே, வேதங்கள் தேடும் பரம்பொருளே, காமம் போன்ற குரோதங்களை விளக்கி அருளும் ஞான வடிவானவரே, அசுரகுலத்தை பூண்டோடு அழித்த ஜனார்தனா, தர்மத்தை காக்க அதர்மத்தை விளையாட்டாகவே அழிப்பவரே, வாசுதேவனே, எங்கும் உறைந்து விளையாட்டாகவே அனைவரையும் காப்பவரே, வெங்கடேசனே, உமது உதவும் கரங்களை எனக்காக நீங்கள் நீட்டி அருளுங்கள். தாபத்ரயம் மரவிபோரபசா முராரே சம்ரக்ஷ மாம் கருணயா சரசீருஹாக்ஷா மச்சிஷ்ய இத்யனுதினம் பரிரக்ஷ விஷ்ணோ ஸ்ரீ வெங்கடேச மம தேஹி கராவலம்பம். ஆத்தியாத்மிகம், ஆதிதெய்வதம், ஆதிபௌத்திகம் என்கிற மூன்று தாபங்களையும் வன்முறைகளையும் அழித்த முராரியே, தாமரை கண்ணாளரே, உம் அபார கருணையால் என்னை காப்பாற்றும். தரையில் விழுந்த மீன்களைப் போன்ற எம்மை காத்திர விஷ்ணுவாகிய எல்லாவற்றிலும் அந்தர்யாமியாக இருப்பவரே, ஸ்ரீ வெங்கடேசனே, உம்முடைய நேசக்கரத்தை எனக்காக நீங்கள் நீட்டி அருளுங்கள். ஸ்ரீஜாதரூபணவரத்னலசத்கிரீட்டா கஸ்தூரிகா திலகசோபிலலாட்ட தேசே ராகேந்து பிம்பவதனாம்புஜவாரிஜாக்ஷா ஸ்ரீ வெங்கடேச மம தேஹி கராவலம்பம். நவரத்தினங்கள் அலங்கரிக்கும் ஒளிமயமான முகத்தை உடையவரே, நெற்றிப் பகுதியில் கஸ்தூரி திலகம் தரித்து பல வண்ணத் தாமரைகள் ஒருங்கிணைந்தார் போன்ற முகார விந்தமுடைய வெங்கடேசனே, உம்முடைய அருட்கரத்தை நீட்டி அருளுங்கள். வந்தாருலோகவரதானவச்சோ விலாசா ரத்னாட்யஹார பரிசோபித கம்பு கண்டா கேயூர ரத்ன சுவிபாசி திகந்தராளா ஸ்ரீ வெங்கடேச மம தேஹி கராவலம்பம். சரணடைந்த உலகத்தார் கோரும் வரங்களை விளையாட்டாகவே நிறைவேற்றுபவரும், கழுத்து பிரதேசத்தில் அணிந்திட்ட நவரத்னங்கள் இழைத்த ஆபரணங்களால் ஒளிர்பவரும், திக்கெல்லாம் ஒளிபரப்பும் ரத்ன வங்கிகளை தோள் வளையலாக அணிந்து உள்ளவருமான வெங்கடேசனே, உமது உதவும் கரங்களை எனக்காக நீங்கள் நீட்டுங்கள். திவ்யாங்கதாஞ்சித புஜத்வயமங்களாத்மன் கேயூர பூஷித சுசோபித தீர்க்கபாஹோ நாகேந்திர கங்கண கரத்வய காமதாயின் ஸ்ரீ வெங்கடேச மம தேஹி கராவலம்பம். சுந்தரமான அங்கங்களுடன் நீண்ட இரு கரங்களுடன் திகழ்பவரே, தோளில் ரத்ன வளையல்கள் விகசிக்க பாம்பணி வளையல்கள் கைகளில் ஒளி வீசிட விளங்குபவரே, சரணடைந்தோரின் ஆசைகளை நிறைவேற்றும் வெங்கடேசனே, உமது நேசக்கரங்களை எனக்காக நீங்கள் நீட்டுங்கள். சுவாமின் ஜகத்தரணவாரிதி மத்யமக்னம் மாமுத்தராத்ய கிருபயா கருணாபயோதே லக்ஷ்மீஞ்ச தேஹி விபுலாம் ருணவாரணாய ஸ்ரீ வெங்கடேச மம தேஹி கராவலம்பம். சம்சாரமாகிய ஆழ்கடலின் நடுவில் சிக்கிச் சுழன்று அவதிக்கு உள்ளாயிருக்கும் உலக உயிர்களை உய்விக்கும் ஜனார்தனரே, என்னை உய்விக்க வாருங்கள். தீராத ரிணத்தினால் கடன் தொல்லையால் அவதிப்படும் எனக்கு லக்ஷ்மி தேவியை அளியுங்கள். பெரிய யானை கஜேந்திரனை காக்க ஓடோடி வந்தவனே வெங்கடேசனே, உமது உதவிக்கரங்களை நீட்டி எனக்கு உதவுங்கள். திவ்யாங்கராக பரிச்சர்ச்சித கோமலாங்கா பீதாம்பராவிருதனோ தருணார்க்கபாசா சத்காஞ்சனாப பரிகட்டண சுபட்டவந்தா ஸ்ரீ வெங்கடேச மம தேஹி கராவலம்பம். திவ்யமான பல வண்ணங்களாலான அங்கிகளும் மஞ்சள் பட்டாடைகளும் மற்றும் தங்கமயமான பட்டு மேல் வஸ்திரங்களாலும் சுற்றிச் சுழலும் மேல் அங்கிகளாலும் கோமல ரங்கனாக அழகு ஓவியமாக காணப்படும் வெங்கடேசனே, எனக்காக உமது உதவும் கரங்களை நீட்டி அருளுங்கள். ரத்னாட்யதாம சுனிபத்த கட்டி பிரதேசா மாணிக்ய தர்ப்பண சுசன்னிபஜானுதேசா ஜங்காத்வயேன பரிமோகித சர்வலோகா ஸ்ரீ வெங்கடேச மம தேஹி கராவலம்பம். இடுப்பு பிரதேசத்தில் அழகாக கட்டப்பட்டுள்ள ரத்னமயமான ஆபரணங்கள், முழங்கால் பகுதியில் மாணிக்கங்களும் கண்ணாடி கற்களும் இழைத்த அங்கிகள், கணுக்காலிலும் முழங்காலிலும் மனதை கவரும் அலங்காரம் என எழிலுடன் விளங்கும் வெங்கடேசனே, உம் அபயக்கரத்தை எனக்காக அளியுங்கள். லோகைக பாவனலசித் பரிசோபிதாங்கிரே த்வத்பாத தர்சன தினேசமபாபமீசா ஹார்தம் தமஸ்ச சகலம் லயமாப பூமன் ஸ்ரீ வெங்கடேச மம தேஹி கராவலம்பம். உலகையே புனிதமாக்கக்கூடிய ஆற்றல் நீயே. தினமும் உன்னை தரிசித்து மகா பிரசாதங்களை பெற்றுச் செல்லும் பக்தர்களின் இருள் அகல்வதுடன் பூமியெங்கும் அருள் வெள்ளம் பெருக்கெடுக்கும்படியும் செய்யும் உமது மகா பிரசாதங்கள் உலகத்தையே உய்விக்கக்கூடியவை. வெங்கடேசனே, உனது உதவும் கரத்தை நீட்டி அருள்வாயாக. காமாதிவைரி நிவஹோச்சுதமி பிரயாதः தாரித்யமப்ய பகவம் சகலம் தயாலோ தினஞ்ச மாம் சமவலோக்ய தயார்த்த திருஷ்டியா ஸ்ரீ வெங்கடேச மம தேஹி கராவலம்பம். காமம் போன்ற ஏராளமான எதிரிகள் எனக்கு முன்னே இருந்தாலும் உம்முடைய கருணா கடாட்சத்தினால் அவை அனைத்தும் ஏழையேனாகிய என்னை பாதிக்காமல் இருக்க வெங்கடேசனாகிய நீரே எனக்காக உமது உதவும் கரங்களை நீட்டி அருள வேண்டும். ஸ்ரீ வெங்கடேச பத பங்கஜ ஷட்பதேன श्रीमन्नृसिंहयतिना रचितं जगद्यां एतत् पठन्ति मनुजाः पुरुषोत्तमस्य ते प्राप्नुवन्ति परमां पदवीं मुरारेः। ஸ்ரீமன் நிருசிம்ம முனி என்கிற யதிகளால் ஸ்ரீ வெங்கடேசனின் பாதங்களில் சமர்ப்பிக்கப்பட்ட இந்த துதிகளை மனம் ஒன்றி படிப்பவரும் கேட்பவரும் ஒவ்வொருவரும் அந்த புருஷோத்தமனின் அருள் பெற்று அனைத்தையும் அடைவார்கள். ஸ்ரீநாராயண கவச்சம். ராஜோவாச்ச யயா குப்தः सहस्राक्षः சவாஹான் ரிபுசைனிகான் क्रीडन्निव विनिर्जित्य त्रिलोक्या बुभुजे श्रियम् भगवंस्तन्ममाख्याहि वर्मनारायणात्मकम् यथा तथा नः शत्रून् येन गुप्तो जयन्मृधे। श्रीशुकौवाच वृतः पुरोहितस्त्वाष्ट्रो महेन्द्रायानुपृच्छते नारायणाख्यं वर्माह तदिहैकमनाशृणु। श्रीविश्वरूपं वाच धौताङ्घ्रिपाणिराचम्य सपवित्र उदन्मुखः हृतस्वाङ्गकरन्यासो मन्त्राभ्यां वाग्यतः शुचिः। नारायणमयं वर्म सन्नह्येद्भय आगते दैवभूतात्मकर्मभ्यो नारायणमयः पुमान्। पादयोर्जानुनोरूर्वो उदरे ह्यदरोरसि मुखे शिरस्यानुपूर्व्यात् ओङ्कारादीनि विन्यसेत्। ॐ नमो नारायणायेति विपर्ययमथापि वा करन्यासं ततः कुर्यात् द्वादशाक्षरविद्यया। प्रणवादियकारान्तम् अङ्गुल्यङ्गुष्ठपर्वसु न्यसेत् हृदय ओङ्कारं विकारमनुमूर्धनि। शकारं तु भ्रुवोर्मध्ये नकारं शिखया न्यसेत् वेकारं नेत्रयोर्युज्ञात् नकारं सर्वसन्धिषु। मकारमस्त्रमुद्दिश्य मन्त्रमूर्तिर्भवेद्बुधः। सविसर्गं पठन्तं तत्सर्वदिक्षु विनिर्दिशेत्। ॐ विष्णवे नम इति। आत्मानं परमं ध्यायेद्ध्येयं षट्शक्तिभिर्युतं विद्या तेजस्तपो मूर्तिम् इमं मन्त्रमुदाहरेत्। ॐ हरिर्विदध्यान् मम सर्वरक्षां यस्ताङ्घ्रिपद्मः पतगेन्द्रपृष्ठे दरारिचर्मासि गदेषु चाप पाशान् ददानोष्टगुणोष्टबाहुः।
जलेषु मां रक्षतु मत्स्यमूर्तिः। यादो गणेभ्यो वरुणस्य पाशात् स्थलेषु मायावटु वामनो व्यात् त्रिविक्रमः खेवतु विश्वरूपः। दुर्गेष्वटव्याजिमुखादिषु प्रभुः पायान् नृसिंहोऽसुरयूथपारिः विमुञ्चतो यस्य महाट्टहासं शो विनेदुन्यपतञ्च गर्भाः रक्षत्वसौ माध्वनियज्ञकल्पः स्वदंष्ट्रयोर्नीतधरो वराहः। रामोद्रिकूटेष्वत विप्रवासे सलक्ष्मणो व्याद्भरताग्रजोऽस्मान् मामुग्रधर्मादखिलात् प्रमादान् नारायणः पातु नरश्च हासात्। दत्तस्तयोगादतयोगनाथः पायात् गुणेशः कपिलः कर्मबन्धात् सनत्कुमारोऽवतु कामदेवात् दयाननो मां पतिदेवहेलनात् देवर्षिवर्यः पुरुषार्चनान्तरात् कुर्मो हरिर्मां निरयादशेषात् धन्वन्तरिर्भगवान् पात्वपन्तात् द्वन्द्वात्मयादृशभो निर्जितात्मा यज्ञश्च लोकादवदाञ्चनान्तात् बलो गणात् क्रोधवशादगीन्द्रः द्वैपायनो भगवान् प्रबोधात् बुद्ध्यस्तु पाखण्डगणात् प्रमादात् कल्किकले कालमलात् प्रपातु धर्मावणायोरुकृतावतारः। मां केशवो गदया प्रातरव्यात् गोविन्द आसङ्गवमात्तवेणुगु नारायणप्राण उदात्तशक्तिः मध्यन्दिने विष्णुररीन्द्रपाणिः देवोपराह्णे मधुहोग्रधन्वा सायं त्रिधामावतु माधवो मां दोषे कृषिकेश उदार्तदात्रे निशीत एकोऽवतु पद्मनाभः। श्रीवत्सदामारात्र ईशः प्रत्यूष ईशोऽसिधरो जनार्दनः दामोदरो व्यादनुसन्ध्यं प्रभाते विश्वेश्वरो भगवान् कालमूर्तिः। चक्रं युगान्तानलिदिग्मणेमि भ्रमत्समन्तात् भगवत्प्रयुक्तं दन्दक्ति दन्धङ्गसि सैन्यमाशु कक्षं यदा वातसको उताशः गदेश निस्पर्शण विस्फुलिङ्गे निष्पिण्डि निष्पण्यजितप्रियासि कुष्माण्डवैनायकयक्षरक्षो भूतग्रगाञ्चूर्णय चूर्णरायीन्। त्वं यातु दानप्रमतप्रेममातृ पिशाचविप्रग्रहघोरदृष्टीन् तरेन्द्रविद्रावय कृष्णपूरितो भीमस्वणोरेर्हृदयानि कम्पयन्। त्वं दिग्मदारासरारिसैन्यम् ईशप्रयुक्तो मम छिन्दि छिन्दि चक्षुंसि चर्मन् शतचन्द्रछादय विषामगोणान् अरपापचक्षुषां। यन्नो भयं गृहेभ्यो भूत्कृते यन्नो भयं गृहेभ्यो भूत्केतुभ्यो नृभ्य एव च सरीसृपेभ्यो दंशिभ्यो भूतेभ्यो होभ्य एव वा। सर्वाण्येतानि भगवन्नामरूपास्तकीर्तनात् प्रयान्तु संशयं सद्यो येन श्रेयः प्रतीपकाः। गरुडो भगवान् स्तोत्रस्तोमश्छन्दोमयः प्रभुः रक्षत्वशेषकृच्छ्रेभ्यो विश्वक्षेण स्वनामभिः। सर्वापद्यो अरेर्नाम रूपयानायुधानिनः बुद्धीनिन्द्रियमनः प्राणान् पान्तु पार्षदभूषणाः। यथा हि भगवानेव वस्तुतः सदसच्चयत् सत्येनानेन नः सर्वे यान्तु नाशमुपद्रवाः। यदैकात्म्यानुभावानां विकल्परहितस्वयं भूषणायुधलिङ्गाख्या धत्ते शक्तिः स्वमायया। तेनैव सत्यमानेन सर्वज्ञो भगवान् हरिः पातु सर्वैः स्वरूपैनः सदा सर्वत्र सर्वगः। विदिक्षु दिक्षूर्ध्वमदः समन्तात् अन्तर्बहिर्भगवान् नारसिंहः प्रगापयन् लोकभयं स्वनेन स्वतेजसाग्रस्तसमस्ततेजाः। भगवन्निदमाख्यातं वर्म नारायणात्मकं विजेष्यस्यञ्जसा येन दंशितोऽसुरयूतपान्। एतद्धारयमानस्तु यं यं पश्यति चक्षुषा पदा वा संस्पृशेत् सद्यः सद्वसात् स विमुच्यते। न कुतश्चित् भयं तस्य विद्यां धारयतो भवेत्। राजदस्युक्रगादिभ्यो व्याध्यादिभ्यश्च कर्हिचित्। इमां विद्यां पुरा कश्चित् कौशिको धारयन् द्विजगा योगधारणया स्वाङ्गं जगौ समरुधन्वनि। तस्योपरि विमानेन गन्धर्वपतिरेकदा ययौ चित्ररथश्रीभिः वृतो यत्र द्विजक्षयः। गगनान्यपतत्सद्यः सविमानो ह्यवाच्छिराः। सवालकिल्यवचनात् अस्तीन्यादाय विस्मितः प्रास्य प्राची सरस्वत्यां स्नात्वा धाम स्वमन्वगात्। श्रीशुक उवाच।
य इदं शृणुयात् काले यो धारयति चादृतः तं नमस्यन्ति भूतानि मुच्यते सर्वतो भयात्। एतां विद्यामधिगतो विश्वरूपाच्च तक्रतुः त्रैलोक्यलक्ष्मीं बुभुजे विनिर्जित्य मृधे सुरान्। इति श्रीमद्भागवते महापुराणे षष्ठस्कन्धे नारायणवर्मोपदेशो नाम अष्टमोऽध्यायः सम्पूर्णम्। श्रीवेङ्कटेशशरणागतिस्तोत्रम्। शेषाचलं समासाद्य कश्यपाध्यामगर्षयः वेङ्कटेशं रमानाथं शरणं प्रापुरञ्जसा। कलिसन्तारकं मुख्यं स्तोत्रमेतञ्जपेन्नरगा सप्तर्षिवाक्प्रसादेन विष्णुस्तस्मै प्रसीदति। कश्यप उवाच। गायत्रीमन्त्रविद्यायाः प्राप्यैव परदेवता कलौ श्रीवेङ्कटेशाख्या तामगं शरणं भजे। अत्रिरुवाच। अकारादिक्षकारान्तवर्णैः प्रतिपाद्यते कलौ स वेङ्कटेशाख्यः शरणं मे रमापतिः। भरद्वाज उवाच। भगवान् पार्वतीकान्तो भक्ताभीप्सितदायकः भक्तस्य वेङ्कटेशाख्यो भरद्वाजस्य मे गतिः। विश्वामित्र उवाच। विराट् विष्णुर्विधाता च विश्वविज्ञानविग्रहः विश्वामित्रस्य शरणं वेङ्कटेशो विभुः सदा। गौतम उवाच। गौर्गौरीशप्रियो नित्यं गोविन्दो गोपतिर्विभुः शरणं गौतमस्यास्तु वेङ्कटाद्रिशिरोमणिः। जमदग्निरुवाच। जगत्कर्ता जगद्भर्ता जगद्धर्ता जगन्मयः जमदग्नेः प्रपन्नस्य जीवेशो वेङ्कटेश्वरः। वसिष्ठ उवाच। वस्तुविज्ञानमात्रं यन्निर्विशेषं सुखं च सत् तद्ब्रह्मैवागमस्मीति वेङ्कटेशं भजे सदा। सप्तर्षिरचितं स्तोत्रं सर्वदा यः पठेन्नरः सोऽभयं प्राप्नुयात् सत्यं सर्वत्र विजयी भवेत्। गोमाताः प्रार्थना। नमो ब्रह्मण्यदेवाय गोब्राह्मणहिताय च जगद्धिताय कृष्णाय गोविन्दाय नमो नमः। कीर्तनं श्रवणं दानं दर्शनं चापि पार्थिव गवां प्रशस्यते वीर सर्वपापहरं शिवम्। घृतक्षीरप्रदा गावो घृतस्योऽन्यो घृतोद्भवाः घृतन्यतो घृतावर्तास्ता मे सन्तु सदा गृहे। घृतं मे हृदये नित्यं घृतं नाभ्यां प्रतिष्ठितं घृतं सर्वेषु गात्रेषु घृतं मे मनसिद्धितं। गावो ममाग्रतो नित्यं गावः पृष्ठत एव च गावो मे सर्वतश्चैव गवां मध्ये वसाम्यगम्। इत्याचम्य जपेत् सायं प्रातश्च पुरुषः सदा। यदन्नात् कुरुते पापं तस्मात् स परिमुच्यते।
ரொம்ப அற்புதமான 3 ஸ்தோத்திரங்கள் இன்றைய தினம் கேட்க வேண்டியது, பாராயணம் செய்ய வேண்டியது. நாம் அனைவரும் நாம் செய்த பாவங்கள் தீர்க்கும் பிராயச்சித்தம் கிடைக்க அவை அனைத்தும் மன்னித்து நமக்கு நல்ல அருளை எம்பெருமான் தர வேண்டும் என்ற பிரார்த்தனையோட தெரியாமல் பேருக்கு பகிருங்கள், அவர்களும் பயனட்டும் கூறி நாளைக்கு இன்னொரு போல சந்திக்கலாம். ஜெய ஜெயசங்கர, ஹர ஹர சங்கர, மகாபெரியவா போற்றி.